Hi everyone, this is from SEBE I A S Academy. நம்ம இன்னைக்கு தினமணி நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, ஆசியாவில் பலம் வாய்ந்த நாடுகளில் பட்டியல் முக்கிய சக்தியாக உருவெடுத்தது இந்தியா. ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய லோவி ஆய்வு நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அந்த ஆசியாவில் பலம் வாய்ந்த நாடுகளின் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார வளம், இராணுவ பலம், நாடுகளின் செல்வாக்கு, ராஜ்ய உறவுகள், கலாச்சார மேம்பாடு, பிற நாடுகளுடனான நல்லுறவு. ஸோ இந்த கிரைட்டீரியா அடிப்படையில் தான் இந்த ஆசியா பவர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற தரவரிசை பட்டியலை வந்து ஆஸ்திரேலியாவை சார்ந்த லோயி லோயி ஆய்வு நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா எண்பது புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதல் இடத்துல இருக்கு. இரண்டாவதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீனா எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவதா இருக்கு. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ அமெரிக்கா பார்த்தீங்க அப்படின்னா ஆசியா கண்டத்துல இருக்கக்கூடிய நாடு கிடையாது. ஸோ அப்படி இல்லைனாலும் பல்வேறு நிலைகள்ல வந்து செல்வாக்குடன் திகழ்ந்து வருவதாலும் அதே மாதிரி பெரும்பாலான ஆசிய நாடுகள் வந்து அமெரிக்க ஆதரவாகவும் அமெரிக்காவை சார்ந்தும் உள்ளன. ஸோ அதற்காக தான் இந்த பட்டியலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவும் சேர்த்திருக்காங்க. ஸோ பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து இந்த நடவடிக்கை இந்தியா எடுத்திருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் இந்தியாவின் இந்தியாவினுடைய அந்த இராணுவ செல்வாக்கானது உயர்ந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுல பொருளாதார திறனை வளர்த்து கொண்ட நாடுகள் பிரிவுல வந்து இந்தியா கடந்த ஆண்டு மூன்றாவது இடத்துல இருந்திருக்கும். இந்த ஆண்டு பா பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார உறவுகளை பொருளா பொருளா பொருளாதார உறவுகளை வந்து சரியாக கையாளுவதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இணையவழி தாக்குதல், இணையவழி குற்றங்களை எதிர்கொள்வது மற்றும் இராணுவ தகவல் பரிமாற்றம் உள்ளிட்ட பிரிவுல மட்டும் இந்தியா வந்து இரண்டு இடங்கள் பின்தங்கி பதினொன்றாவது இடத்துல வந்து இருக்கு. ஸோ அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து அதிக முதலீடுகளை வந்து ஈர்ப்பதுல சீனாவை விட இந்தியா வந்து ஒருபடி முன்னேற்றம் அடைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த Asia power index two thousand and twenty five தரவரிசை பட்டியலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.